வணக்கம் நண்பர்களே. திமுக ஆணவத்தின் உச்சந்தான் மக்கள் விரோதம். என்ன மக்களுக்காக ஓட்டை வாங்கி வந்து அது செய்கிறானே வேறு, அதை விட்டுட்டு எல்லா வேலையும் நடக்குது. இப்போ அண்ணாமலை சொன்ன கூட்டு பொதுவாக திமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா இந்து விரோதம், சிறுபான்மையர் தாஜா செய்து அரசியல் செய்வர். ஏதாவது பிரச்சனை என்று வந்தால் சிறுபான்மையர் பக்கமே திமுக சாயும் என்பது அனைவரும் அறிந்த விஷயம். திருப்பரங்குன்றம் மலை வழக்கில் திமுக ஆதரவு நிலைப்பாட்டை உயர்நீதிமன்ற மதுரை கிளை பதிலடி கொடுத்துச்சு. திமுக எம்எல்ஏ கதிரவன் மருத்துவமனை ஏழை எளிய மக்களுக்கு சிறுநீரகங்கள் திருடப்பட்டதை விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்றம் தாமா முன் வந்து நான்கு ஐபிஎஸ் அதிகாரிகளை கொண்ட சிறப்பு விசாரணை குழுவை நியமித்தது. இந்த தடை விதிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது தமிழக அரசு. இக்கோரிக்கை ஏற்க மறுத்து கட்சிக்காரர்களை காப்பாற்ற திமுக எடுத்த முயற்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்தது உச்சநீதிமன்றம். கட்சிக்காரனை காப்பாற்ற பார்த்துருக்கோம், தானாகவே ஹைகோர்ட் எடுத்திருக்கு. உடனே உச்சநீதிமன்றம் போய் இல்லை அவங்க விசாரிக்கிட்டு வந்துட்டாங்க. கரூர் தவெக பிரச்சார கூட்டத்தில் ஐம்பத்தோரு பேர் உயிரிழந்தது குறித்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழக்கை விசாரித்து வரும் நிலையில் இது மதுரை கிளை விசாரிச்சிருக்கு, அவங்க தான் கண்ட்ரோல். சென்னை உயர்நீதிமன்றம் தனி நீதிபதி அவசர விசாரணை நடத்தியது ஏன்? நான்கு மணி நேரத்தில் நாற்பத்தி உடல் போஸ்ட்மார்ட்டம் என்பது எப்படி சாத்தியம்? டேபிளெல்லாம் நாலுங்கிறா ஏழுங்கிறாங்க, மாறி மாறி பேசுகிறாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தான் முடியும், எப்படி அவசரம் பண்ணாங்க ஏன் அப்படின்னு கேள்வி உச்சநீதிமன்றம் கேட்டிருக்காங்க. இப்போ சிபிஐ விசாரிச்சுட்ருக்கு. விசாரணை குழு தமக்கு வேண்டியவர்களை நியமனம் செய்து தவறு செய்யும் கட்சிக்காரர்களை காப்பாற்றி விட துடிக்கும் திமுகவின் தரம் தாழ்ந்த அரசியலுக்கு உச்சநீதிமன்றம் வைத்த குட்டுக்கள் இவை. இது போன்ற பித்தலாட்டங்களை இனிமே திமுக கைவிட வேண்டும், இல்லை என்றால் மக்களை திமுக கைவிடுவார். அவன் திருந்த மாட்டான், மக்களும் திருந்த மாட்டான், ஓட்ட போடுவான். அதுக்கு ஒரே வழி, இப்போ பாஜக வந்து அவ்வளோ தூரம் அதை இது பண்ண மாட்டேங்கிறாங்க, இஷ்யூ எடுக்க மாட்டேங்கிறாங்க. இதே காங்கிரஸ் கூட்டணி எடுக்கும்போது டூ ஜிக்கு பிடிச்சி கனிமொழி ராஜா உள்ளே வச்சாங்க. இது அமித்ஷா அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இவங்களை ஒன்று சொல்கிறேன், மேலே போய் பார்த்தனையும் அவங்க அவங்க வந்து அவங்க இன்னும் மாநில கட்சி மாதிரி இருக்காங்க. இதை பாஜகவும் இதனால் வரைக்கும் எடுக்கலை. சரி, இப்போ தான் மைனாரிட்டி, இதுக்கு முன்னாடி நடவடிக்கை எடுத்துருக்கலாம் திமுக மேலே, ஏன் எடுக்கலை? நீ ரொம்ப மோசமாக இருந்தது கல்கத்தா உட்படனே கலைச்சி போட்டு லோக்சபா அரசியல் பாஸ் பண்ணி கொடுக்க வேண்டியது உச்சநீதிமன்றத்தை. தேவையானது பண்ணுறதில்ல, அவன் தேவையில்லாமல் ஆட்சியை கலைச்சிட்டு இருந்தான் காங்கிரஸ். அது ஒரு வருத்தமான விஷயந்தான் மக்களுக்கும். அது வர நடை வருங்காலம் என்ன பண்ணுறாங்கன்றது பார்க்கணும். இப்படி ஒரு கண்காணிப்பில் என்ன எங்கே இதாக இருக்குது அப்படிங்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாஜக குறைகளை சுட்டி காட்டாமல் பத்து நாற்பது ஆண்டுக்கு முந்தைய பிரச்சனை ஏன் காங்கிரஸ் தலைவர் சிதம்பரம் பேசுகிறாரு? அவர் வந்து காங்கிரஸ் தலைவர் இருக்கிறவர் தானே, ஏன்?